வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. மறுபடியும் இப்படியே தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கு லீவு, கொஞ்சம் தோட்டத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். நடுவில் வந்து காய்கறி எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். மற்றது இந்த மிளகா கண்டு எல்லாத்துக்கும் வந்து பாத்தி மாதிரி கட்டி அப்போ தண்ணி விடைக்குள்ள கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால தான் மற்ற தோட்டம் இந்த முறை பெருசாக காய்கறி வைக்கலை. ஆனால் வந்ததை வச்சதை வந்து கொஞ்சம் வடிவாக பார்த்தா எங்களோட தேவைக்கு தானே ஒரு கொஞ்சம் இடத்துல வந்து செய்கிறோம். அப்போ அந்த இடத்த வந்து முழுவதுமாக பாவிக்கிற மாதிரி இருக்கணும். பீன்ஸ் எல்லாம் நல்லா வந்துன்னு இருக்குது. கொடி பீன்ஸ் தானே நல்லா வருது. அது சுற்றி வர பந்தல் வர போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பாவலும் வந்து அப்படியே கொடியில் வந்து படர்ந்துன்னு இருக்குது. அதில் அதையும் பார்க்கலாம். அதோட வந்து இந்த பீட்ரூட் இலையிலே பீட்ரூட் எடுக்கணும். இன்றைக்கு பீட்ரூட் இலையும் எடுக்கணும். அந்த சிவப்பு வெங்காயம் எல்லாம் இன்றைக்கு எடுத்துடணும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் நான் வந்து அந்த குளிர்க்க நட்டதுனால பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நட்டுறான். அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மாதமாக போகுது. நம்ம சாதாரணமாக வந்து வெங்காயம்ன்றது வந்து நூறு நாள்லேருந்து நூற்றி இருபது நாளைக்குள்ளே. அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கும். அப்போ நான் குளிர்க்க கொஞ்சம் கூட நட்டதுனால அதுகள் அந்த வளர்ச்சி வந்து கொஞ்சம் தாமதமாக தான் இருந்தது. அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. மற்றது குளிர்க்க நட்டதுனால வெங்காயம் கொஞ்சம் வளர்ச்சியும் குறைவு. ஆனால் பரவாயில்லை, பலன் இருக்குது, கிடைக்குது. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, நல்லா தான் வருது. தொடர்ந்து இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து ஆசையாக இருக்கும். என்ன காய்கறி ஒவ்வொரு முறையும் வந்து இப்போ விளைஞ்சு கொண்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒன்றை விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து எடுக்க எடுக்க காய்கறியும் இருக்குது, பார்க்கவும் சந்தோஷமாக இருக்குது. வாங்க கூட குட்டி தோட்டத்துக்குள்ளே போவோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னோடய குட்டி தோட்டம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் வெங்காயம் வந்து இந்த மாதம் எடுத்துருவேன். சிவப்பு வெங்காயம் இன்றைக்கு எல்லாத்தையும் எடுத்து விட போகிறேன். இன்னும் கொஞ்சம் கிடக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸு பாருங்க, நல்லா கொடி ஓடுது. இந்த இந்த மாதத்தில் வந்து எல்லாம் பூக்க வலிக்கிட்டுரும். பிறகு சரியாயிரும். பிறகு தொடர்ந்து எடுக்கலாம், நிறைய பீன்ஸ் எடுக்கலாம். இது எங்கட ஊர் வெள்ளை பூசணி இருக்குல்ல, நீட்டு பூசணி, அதுதான் இப்போ தான் கொடி ஓடுது நாலு பக்கமும். என்ன சொன்னால் அந்த விதை போட்டுனான்னு வருமானு தெரியாது, ஆனால் வந்துருச்சு. அதே மாதிரி இது வந்து சுக்குனி. சுக்குனின்னு சொன்னால் நான் வெள்ளரிக்கான்னு சொல்லி கொண்டு இருந்தது. ஆனால் இது வந்து சீமை சுரக்காய், சீமை சுரக்காயாம். பாருங்க, அந்த காய்கள் வந்துகொண்டே இருக்குது. இந்த இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெருசாக அந்த வளர்ச்சி குறைவு, ஆனால் இருக்குது, காய்கள் ஓரளவு தந்துன்னு இருக்குது.
அதே மாதிரி வந்து இந்த பூசணி முட்டி, அந்த சுரக்காய் மாதிரி இருக்கும் முட்டி பூசணி, அது இப்போ தான் இந்த பாருங்க காய் வந்து நாலு பக்கம் இப்போ தான் வருது. கொஞ்சம் தாமதம் தான், ஆனால் பரவாயில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாவல் கொடி பாருங்கள், இப்போ படருது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க வலிக்கிட்டுறோம். ஒரு அஞ்சு கன்று இருக்குது. எப்படியும் இந்த மாத கடைசியிலேருந்து நல்ல காய் காய்க்க வலிக்கிட்டுரும். பார்ப்போம். இது பக்கத்து தோட்டம் பாருங்க. அவர் வந்து தக்காளி வச்சிருக்கார். நான் இந்த முறை தக்காளி வைக்கல. தக்காளி வந்து நிலத்தில் உள்ள சத்தெல்லாம் எடுத்துடும். மற்றது தக்காளி வந்து எங்களுக்கு பெருசாக தேவையில்லை, அதனால் எடுக்கலை. இந்த உருளைக்கிழங்கு பாருங்க, உருளைக்கிழங்கு இதுவும் தான் நான் பிப்ரவரி மாதம் நட்டது, ரெண்டாம் மாதம் நட்டது. இப்போ நேற்று முந்தின நாள் கொஞ்சம் எடுத்து நான், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே எடுத்து நான் அந்த முன்னுக்கு. இன்றைக்கும் கொஞ்சம் எடுக்க போகிறேன், பாதிக்கு மேலே இன்றைக்கு எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட், பீட்ரூட்டு இன்றைக்கும் இலை எடுக்க போகிறேன். பீட்ரூட் கிழங்கும் எடுக்க போகிறேன். இந்த கேரட்டும் அந்த பீட்ரூட் உள்ளது தான் பார்ப்போம் கேரட்டில் இருக்கான்னு சொல்லி. அதே மாதிரி பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பீன்ஸு இது வந்து விதை போட்டு நான் அதுவும் பாருங்கள் கொடி ஓடுது. இந்த முறை வந்து கொஞ்சம் பீன்ஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த இது அவரை அவரை நல்லா பூத்து பூக்குது. இந்த முறை காய் குறைவு. ஏன்னு சொன்னால் நான் அந்த ஏற்கனவே இதில் போட்டு எடுத்ததில் தான் காய் வச்சதுனால அப்படி என்னென்னு தெரியலை. ஆனால் இந்த முறை காய் குறைவு, ஆனால் நல்லா பூத்துருக்கு, பார்ப்போம். அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பீன்ஸு. பீன்ஸ் வந்து காய் ஓரளவு எடுக்கிறேன்னு எடுத்துட்டேன். அதே மாதிரி இப்போ வந்து பூத்து கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புறகு நட்ட கேரட்டு. அப்போ இது இப்போ தான் வந்துட்டுருக்குது. இது கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மாதமாக ஆகும். அதே மாதிரி எங்களோட ஊர் சின்ன வெங்காயம் அதுவும் வந்து விளைஞ்சிருச்சு, எடுக்கணும். வாரலாமே எடுக்க போகிறோம். என்ன சொன்னால் இதுக்கு மேலே விட்டால் பழுதாக போயிடும். இது பாருங்க, இது அந்த சீமை சுரக்காய் ஆக மோசமாக பெருசாக வளர்ந்துன்னு இருக்குது. இப்போ சைட்டால் வந்து கொஞ்சம் இலையை எல்லாத்தையும் வெட்டி விட போகிறேன். வெட்டி போட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பாருங்க, ஒரு சீமை சுரக்காய். இது வந்து கொஞ்சம் பெரிய பாருங்க பெரிய சைஸில் உள்ளது. அம்மாடி அதில் நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடேங்க அப்பா, இங்கே பாருங்க அதில் நீளத்தை அரை மீட்டர் இருக்கும். தூரத்தில் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள், அரை மீட்டர் இருக்கும். இதுக்கு மேலே விட்டால் அப்புறம் உள்ளே வந்து இது கணக்கான பதம். இது ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சீமை சுரக்காய் தான்.
வெள்ளரிக்காய் அதை பழுக்கட்டும் மட்டும் பெருசாக விட்டுட்டேன். கொஞ்சம் பெருசாக விரட்டும் பார்ப்போம், பழத்துக்கு விட்டு பார்ப்போம்னு சொல்லி விட்டுருக்குறேன். அதே மாதிரி இந்த பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட வாழை அது இப்போ போன வருஷம் நட்டது தானே, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்குது. இது பின்னால் உள்ள உருளைக்கிழங்கு அப்படியே எல்லாம் காஞ்சி போச்சு. இப்போ இன்றைக்கு வந்து இந்த பின்னுக்குள்ளே உருளைக்கிழங்கு எடுக்க போகிறோம். முன்னுக்குள்ளே எடுக்காமல் பின்னுக்குள்ளே அதை எடுத்து விடுவோம். ஏன்னு சொன்னால் எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. அதை எடுத்து போட்டு இது எங்களோட ஊர் பச்சை மிளகாய் இப்போ வந்து நல்லா வந்துட்டு இருக்குது. இதுக்கு தான் சைட்டில் வந்து அணை கட்டி அப்படி பாத்தி மாதிரி செய்து போட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சம் புல் வளம் இருக்குது, அதுகளையும் பிடுங்கி போட்டு பாருங்கள் நல்லா வடிவாக வளர்ந்துருச்சு. பூக்கள் வலிக்கிட்டுருச்சு, சின்னதாக பூக்களும் வருது. அப்போ இனி வந்து பரவாயில்லை. அதுவும் அப்படி தான் இந்த மாதம் முடிய நல்லா காய்ச்சி வரும். இது பீன்ஸு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அவரை நல்லா பூக்குது. இப்போ காய் வருது. பெருசாக இல்லை, நினைச்ச மாதிரி இல்லை, ஆனால் காய் இருக்குது, குறைவு. ஏன்னு சொன்னால் அந்த நான் விதை போட்டு போன வருஷம் எடுத்ததில் இந்த காய் கொண்டு வந்து நட்டேன் நான். அதனால் வந்து அதில் வந்து பெருசாக காய் இல்லை. இந்த வருஷத்தோட வந்து வேறு விதை மாற்றி போடணும். கொஞ்சம் புல்லுகள் வந்து கூடுதலாக வளர்ந்து போச்சு. வாங்கோ இப்போ எல்லாத்தையுமே இதை எல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணணும். பாருங்க வந்து எவ்வளோ அது கிடக்குன்னு சொல்லி. அப்போ இதை வந்து கொஞ்சம் கூட வெட்டி விட்டால் தான் இடம் கொஞ்சம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து கூட வெட்டி விட்டால் இந்த காய் வந்து பாருங்கள், அந்த காய்க்கு தானே சீமை சுரக்காய் உள்ளுக்கு எல்லாம் நிறைய இருக்குது. அப்போ சைட்டால் வெட்டி விட்டால் அந்த கொஞ்சம் அதுக்கு வந்து சத்து கூடவாக இருக்கும். மற்றது பக்கத்தில் உள்ள இந்த மிளகா கன்று எல்லாத்தையும் பழுதாக்குது. அப்போ அதில் வெட்டி சுத்தம் பண்ணுவோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் முன்னுக்குள்ளே பீட்ரூட் பீட்ரூட் வந்து இலையெல்லாம் எடுக்கணும். பீட்ரூட் வந்து இலை வந்து எடுக்க எடுக்க அது நல்லா வரும், காயும் இருக்கும். கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் எடுக்கணும், கிழங்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும். வாங்கோ, இவ்வளவுதான். இனி வந்து ஒவ்வொரு வேலையாக செய்யகளை காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெள்ளை வெங்காயம் பிடுங்கலை. பொங்கல் வெள்ளை வெங்காயத்துக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்ருக்கு பார்ப்போம்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பெருக்கணும். நார்மலாக வந்து போன தடவை நல்லா பெருசாக வந்தது, இன்னும் ஒரு அவ்வளோத்துக்கு வரையில. சிவப்பு வெங்காயம் எல்லாம் பிடுங்கிட்டேன். ஏன்னு சொன்னால் இந்த இந்த நிலம் வந்து கொஞ்சம் கல் தன்மை உள்ளது, அதில் வந்து பெருசாக விரையில. அதில் வந்து இதை பிடுங்கி போட்டு இதை கொத்தி போட்டு மறுபடியும் மறுபடியும் பசலை போடத்தான் நல்லா வரும். இதை கொத்தி போட்டு பிறகு பசலை போட போகிறேன். இந்த பாருங்க, இந்த இப்போ கிடந்த வெங்காயம் எல்லாம் பிடுங்கிட்டேன். நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று கிலோ வரும். வீட்டையும் ஒரு ஒரு கிலோ கொண்டு போனான். ஒரு கிலோக்கு மேலே இருக்கும். நாலு நாலு கிலோ அஞ்சு கிலோ வரும் மொத்தம். நான் ஒரு கா கிலோ தான் நட்டிருப்பேன், காணும் தானே அந்த மாதிரி. மற்ற இது வந்து கூட நீத்து பூசணி, வெள்ளை பூசணி, அது இப்போ தான் கொடி ஓடுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. தண்ணி ஊற்றிட்டேன் நல்லா வடிவா. இப்போ எல்லாத்துக்கும் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். என்ன சொன்னால் என்ன கொஞ்ச நாளில் வந்து இப்போ மறுபடியும் வந்து நல்லா வெயில் வரப்போகுது. அதால் வந்து இது பூசணி பாருங்கள் படர்ந்துட்டு இருக்குது. காயும் இப்போ ஆரம்பிச்சிருச்சு, காய்க்க வலிக்கிட்டுருச்சு. இது பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்கள் பீன்ஸு எல்லாம் தண்ணி ஊற்றி, ஏன்னா இப்போ நீ குளிர் தானே, என்ன குளிரன்றேன், ஐயோ குளிர் குளிரண்டு குளிர்களே இருக்கிற வேண்டிய கிடக்கு. வெயில் வெக்க அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரை கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றினான். அதான் கதை கேட்கல கொஞ்சம் களைப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த இது வந்து பாவல் கொடி, இப்போ தான் கொடி படருது. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க வலிக்கிறோம்னு நினைக்கிறேன். தெரியலை, அணையம் சரியாக வர மாதிரி. இப்போ கொடியோட வலிக்கிட்டு பாருங்கள், நூலோட வலிக்கிட்டா அப்புறம் வந்து பூக்க வலிக்கிட்டுரும். இன்றைக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு எடுக்கலாம்ன்றது நான், ஆனால் எடுக்கலை. ஏன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் காஞ்சி போச்சு அந்த இலையெல்லாம். அப்போ அதை தான் எடுக்க போகிறேன். அதோட வந்து இந்த பீட்ரூட் இலை எடுக்க போகிறேன், மற்ற பீட்ரூட் கிழங்கும் எடுக்க போகிறேன். எல்லாம் தண்ணி ஊற்றி எல்லாம் வடிவாக தாராளமாக தண்ணி ஊற்றி இருக்குது. புல்லு ஓரளவு தான் பிடிங்கினான், நிறைய கிடக்கு. அது என்ன வெங்காயம் இந்த அதுகளை விட இந்த புல்லு தான் அதிகமாக இருக்குது. எங்களோட ஊர் வெங்காயம் நல்லா விளைஞ்சிருச்சு. நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு இப்போ இந்த மாத கடைசிக்குள்ளே எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் எல்லாம் பழத்து வந்துருச்சு, இனி எடுக்கிறதுக்கு நேரமாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பீன்ஸு நல்லா பூத்துருக்கு, தாராளமாக பூத்துருக்கு. அதே மாதிரி தான் அவரையும் கலர்ஃபுல்லாக பூத்துருக்கு. இன்றைக்கு வந்து கொஞ்சம் வேலை கூட என்னென்னு சொன்னால் பாருங்க, இந்த மிளகா கண்டுக்கு இடையில் உள்ள புல்லுகளெல்லாம் பிடுங்கிட்டு சுத்த வர அப்படியே மண் அணைச்சி தண்ணி ஊற்றி விட்ருக்கேன். இதுதான் எனக்கு மு முக்கியமானது. என்ன சொன்னால் எங்களோட ஊர் மிளகா, உரைப்பு மிளகா, அதனால் வந்து அது எங்களுக்கு முக்கியம். இது பார்த்திங்கன்னா சொன்னால் இது வந்து சீமை சுரக்காய், அது சுக்குனி, வெள்ளரிக்காய், அதை வந்து ஒன்று பழுக்க விட்டுருக்கு பாருங்க, நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. அப்படியே விட்டாச்சு, பார்ப்போம் என்ன எப்படி வருதுன்னு சொல்லி. அதே மாதிரி பாருங்கள், இந்த பின்னுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கெல்லாம் பாருங்கள் காஞ்சி போய் கிடக்கு. இதை தான் எடுக்க போகிறேன். இதோட வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த மிளகா கண்டு தான் ஆசை ஆசையாக இருக்குது. அது இனி வந்து வரும்போது நல்லா இருக்கும். பார்ப்போம், கிடைக்கும். ஏண்டா பூக்க ஆரம்பிச்சிடுச்சு சில கண்டுகள். அப்போ இனி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாத கடைசியில் வந்து நல்லா பூ வரும். ஒன்று ரெண்டு காய் தான் பீன்ஸ் இருக்குது பாருங்கோ. பீன்ஸு நீ வார கிழமை என்ன ஒரு ஒரு கிழமையால் தான் நிறைய பறிக்கலாம். இப்போ இன்றைக்கு வந்து பெருசாக இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது பாருங்கோ. ஒன்று ரெண்டு இருக்குது, பார்ப்போம். வாங்கோ உருளைக்கிழங்கு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கு எடுக்க போகிறோம். என்ன சொன்னால் பின்னால் காஞ்சி போச்சு நல்லா. பார்த்தீங்கன்னா நல்ல உருளைக்கிழங்கு இருக்குது, தாராளமாக இருக்குது.
எல்லாம் கொடியை விட்டு தனியாக கலண்டு வந்துருச்சு. நல்ல உருளைக்கிழங்கு இங்கே பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். நல்ல நல்ல பதமானது. அந்த ஆக பெருசும் இல்லை, ஆக சின்னனும் இல்லை. எல்லாத்தையும் எடுப்போம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொடியை எடுக்கல வெளியில் தெரிகிற உருளைக்கிழங்க கொடியில் அது மேலே எடுத்துட்டேன். இந்த பாருங்க எடுத்து சைடில் போட்டுருக்குறேன். அப்போ அதுக்கு தெரிகிற உருளைக்கிழங்கு தான் இது. இது வந்து எங்களோட வீட்டுக்கு கீழே உள்ள ஒரு போர்த்துக்கல் உறவுண்டு விதைக்கிழங்குன்னு சொல்லி சொந்தது. அதில் ஒரு கொஞ்சம் தான் நட்டு நான். பின்னுக்கு வந்து அந்த மண் வந்து நல்ல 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 மண். அப்போ எருவெல்லாம் போட்டு செய்ததுனால வந்து கொஞ்சம் உயரமாக இருந்ததுனால உருளைக்கிழங்கு நல்லா விளைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இது தாய்க்கிழங்கு பாருங்க நல்லா வந்திருக்கு. விட்டால் வந்து பாருங்க கொஞ்சம் பாருங்க இந்த மாதிரி அரிச்சு போடும். அதனால தான் எடுக்கணும். எடுத்துன்னு போயிட்டு கீழே வந்து கொஞ்சம் இருட்டான இடத்துல வந்து போட்டு வச்சா உருளைக்கிழங்கு அப்படியே கிடக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. Super super. Okay, எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் எடுத்து போட்டு பிறகு காமிக்கிறேன். அது என்னண்டா பார்க்க பார்க்க ஆசையாக கிடக்கு. இவ்வளோத்தையும் பொறுக்கி போட்டு அப்புறம் உள்ளு கிடக்கிற எல்லாத்தையும் கிளறி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நினைக்கிறேன் ஒரு அஞ்சு கிலோ உருளைக்கிழங்கு வந்திருக்கு. இதில் ஒரு நான் ஒரு சின்ன சின்ன உருளைக்கிழங்கு ஒரு இருபது உருளைக்கிழங்கு நட்டிருப்பேன். அதில் வந்து ஒரு பதினஞ்சில் தான் கிழங்கு வந்துச்சு. மற்றது ஏற்கனவே பட்டு போச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க விட்டால் இந்த மாதிரி அரிச்சிடும். நான் ஏதோ பூச்சி ஏதோ தான் அரிச்சிருக்கேன்னு பார்த்தா இது எறும்பு. அப்படியே கொத்து கொத்தா எறும்பு இருக்குது. எறும்பு தான் இந்த உருளைக்கிழங்கு இப்படி சாப்பிடுது. அப்போ விட்டால் இந்த வச்சதுக்கு பிரியோசனம் இல்லாமல் போயிடும். நான் இதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு தினம் தான் தண்ணி ஊற்றிருப்பேன். மற்றபடி இந்த மழை அதில் வந்தது தான். இந்த மண் நல்ல நல்ல மண் பார்த்தீங்கன்னு சொன்னேன். இப்போ எல்லாம் எடுத்துட்டு கொத்தி எல்லாம் அப்படி இந்த மாதிரி பரப்பிட்டேன். பரப்பி போட்டு இன்னைக்கு கொண்டு வந்து கொஞ்சம் இது குப்பை, அதாவது வந்து எரு போட்டு விட்டேன்னு சொன்னால் எனக்கு சூப்பராக இருக்கும். வேறு ஏதாவது நடுறேன்னா நடலாம், இல்லைன்னு சொன்னால் பார்ப்போம். நான் என்ன சொன்னால் இப்போ குப்பை போட்டுட்டு ஒரு மாதத்தால் கொஞ்சம் வெங்காயம் நட்டு விடலான்னு பார்க்குறேன் பின்னால். என்ன சொன்னால் இந்த மண் நல்ல மண், உருளைக்கிழங்கு விளைஞ்ச மண் வந்து அப்புறம் ஏதாவது வேறு ஏதாவது காய்கறி போடைக்குள்ள வந்து நல்லா வருமானு சொன்னவர்கள். அப்போ செய்து பார்ப்போம். பார்த்தீங்களா எங் எங்களோட உருளைக்கிழங்கு பெருசும் இருக்குது, சின்னனும் இருக்குது, நல்ல சைஸுகளில் இருக்குது. ஹாப்பி, சந்தோஷம். வாங்கோ இப்போ வந்து பீட்ரூட் இலையும் கிழங்கும் எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பீட்ரூட்டு இலையும் கொஞ்சம் எடுக்க போகிறேன். அதோட கிழங்கும் எடுப்போம். பக்கத்தில் இருக்கிற அண்ணருக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவங்களோட வந்து இந்த பீட்ரூட்டு ஓரளவு நான் வந்து இந்த பீட்ரூட் வந்து அப்படியே விதை போட்டு அப்படியே விட்டால் கிழங்கு நல்லா பெருசாக வருது. அந்த பிடுங்கி நடைக்குள்ள வந்து கிழங்கோடு கிழங்கு வந்து சின்னதாக வந்துடுது. பெருசாண்டு இது ஆ பெருசாண்டு இல்லை, ஆனால் ஓரளவு வந்திருக்கு. நான் கொண்டு போயிட்டு நேற்று வர செய்த பீட்ரூட் இந்த கிளி எடுத்துகிட்டு போனால் கொடுக்கலாம், வீணாக்கக்கூடாது. தேவையானதை எடுத்து வரக்கி சமைக்கிறான வரவு பாருங்க. இது இது நடுவெல்லாம் கிடைக்காது. என்ன இந்த இந்த மாதத்தோட சரி, என்ன ஒரு மாதம் அவ்வளவுதான், அதுக்கு பிறகு கிடைக்காது. அப்போ அதனால் வந்து கிடைக்க வந்து அதை வந்து சமைச்சு சாப்பிடணும். அதுவும் இல்லாமல் எல்லாம் வந்து இயற்கையோட சம்மந்தப்பட்டது, கலப்படம் இல்லாதது, மருந்து அடிக்காதது, மருந்து போடாது, உரம் போடாது, தானாக விளைஞ்சது. சரியா? அதனால் வந்து அதோட சத்துவள் அதிகம். எடுப்போம் ஓரளவு. ஏன்னா ஆக விட்டாலும் முத்தலாக போயிடும். அப்போ ஓரளவு பிஞ்சு தன்மையாக இருந்தால் வர நல்லா இருக்கும். கிடக்கு தாராளமாக கிடக்கு. என்ன ஒரு ரெண்டு மூணு தரம் எடுக்கலாம். நான் எடுக்க அது பிடுங்க பிடுங்க வளர்ந்தோண்டே இருக்கும். எடுக்க எடுக்க வந்தோண்டே இருக்குது. கிழங்கு பார்த்தீங்களா? கிழங்கு கிழங்கும் இலையும் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சேன்னு சொன்னால், கிழ கிழங்கும் இலையும் கிடைச்சேன்னு சொன்னால் இந்த இலையை நீங்கள் வந்து வர செய்யலாம். அந்த மாதிரி இருக்கும். கிழங்கு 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 வரைக்கு வர. நான் இதை கொஞ்சம் எடுத்தால் கொடுக்கணும். அப்போ எடுத்து போட்டு பெருசாக இருக்கிற கிழங்கு எடுத்தால் இந்த பக்கத்தில் சின்னதாக இருக்கிற கிழங்கு வந்து பிறகு வந்து பெருசாக வரும். அதுக்காக தான் தேடி தேடி எடுக்கிறேன். ஓரளவு பெருசாக எடுத்து விட்டா ஏன்னா விதை போட்டதானே அப்போ எல்லாம் கிட்ட கிட்ட கிடக்கு. சிலது வந்து நெருக்கமாக இருக்குது, சிலது வந்து மேலால் இருக்குது, சிலது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, சிலது வந்து சின்னதாகவே இருக்குது. ஒரு ஒவ்வொரு இனத்தை பொறுத்த ஒவ்வொரு கிழங்கோட தன்மையை பொறுத்தானே கிழங்கு அந்த எந்த எவ்வளோ சைஸில் இருக்குன்னு தெரியும். இந்த பார்க்க இலை தான் இருக்குது, இலையும் புல்லும் தான் கிடக்கு. அதனால் வந்து பார்த்து எடுக்க முடியல.
இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆனால் கிழங்கு பெருசாக இருக்குன்னு தான் சந்தேகம். இல்லை ரெண்டு ரெண்டு கிழங்கு பக்கம் பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து இந்த பெருசாக வர மாட்டேங்குது. அப்போ அதை எடுத்து விட்டால் கொஞ்சம் இடம் இடம் விட்டு விலாதியாக இருக்கும், கிழங்கு வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை விட்டால் இங்கே பாருங்க, பழுதாயிருச்சு, கிழங்கு பழுதாயிருச்சு. அது நான் இதை பெருத்து வெறுமன்ட்டு நாங்கள் நினைச்சோன்னு இருக்கா, அதை பார்த்தா கிழங்கையே காணும். தேடுறேன் தேடுறேன், சின்னதாகவே கிடக்கு. சரி, கிடைச்சதை கொடுப்போம். என்ன கொஞ்சம் வளரட்டும், வளர வளர எடுக்கிறதானே அப்புறம் பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு கிழங்கு பழுதாயிருச்சு. அது அரி கிஞ்ச பாருங்க, அருமையான கிழங்கு. அதோட சேர்த்து இலை. அப்போ இந்த கிழங்குல இருக்கிற இலையை எடுத்துட்டா வரேன். ஓகே, எடுத்து போட்டு காமிக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அடுத்தது வந்து ஒரு அஞ்சு கிலோ உருளைக்கிழங்கு, ஒரு ரெண்டு கிலோ சிவப்பு வெங்காயம், ஒரு மூன்று பீட்ரூட்டு, ஒரு சீமை சுரக்காய் சுக்குனி. அது அவரை இது பீன்ஸ் வந்து பெருசாக இல்லை, ரெண்டு பீன்ஸ் தான் கிடந்தது. பீன்ஸ் இனி தான் க நிறைய வரும். அப்போ இன்றைக்கு வந்து இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வர வர ஒவ்வொரு நாளும் ஒன்று விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள் இருக்கா, மூணு நாளுக்கு ஒருக்கா விரைக்கில் வந்து ஏதாவது இருந்து கொண்டே இருக்கும். உருளைக்கிழங்கு விட்டால் அப்புறம் வந்து எறும்பெல்லாம் அரிச்சு போடும். நான் பூச்சி ஏதாவது கடிச்சிருக்கோன்னு பார்த்தா எறும்பு பார்த்தீங்களா, ஒவ்வொரு சைஸில் இருக்குது. உருளைக்கிழங்கு பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, எல்லாம் தனித்தனியாக கிடந்தது. ஏன்னு சொன்னால் அந்த வேர்லேருந்து விழுந்துருச்சு. அப்போ இனி இதுக்கு மேலே வந்து விட்டால் வீணாக போயிடும். அப்போ அதால் எடுத்தாச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம், இந்த சிவப்பு வெங்காயம் நோ சாதாரணமாக வந்து இது பெரிய பெருசாக வரும். அந்த முன்னுக்கு வந்து மண் கல் அதுகள் வந்து இருந்ததுனால வந்து அந்த நிலம் சரியில்லை. கடவுள் என்று இருந்தாலும் இவ்வளோ தந்திருக்கு, அதுக்கு நன்றி. சுக்குனி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாருங்க, அது இந்த நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமாடியோ, அது அந்த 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 மரத்தோட அந்த இனம், அந்த செடியோட தன்மை அப்படி இருக்குது. அதோட இன்றைக்கு வந்து கொஞ்சம் பீட்ரூட் இலையும் மூன்று பீட்ரூட்டும் எடுத்திருக்கு. இன்றைக்கு இவ்வளோதான் சந்தோஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்புறம் வந்து இடத்தையும் சுத்தம் பண்ணிட்டேன். உடனுடனே செய்துட்டா நல்லது தானே, அதுக்காக தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இந்த சிவப்பு வெங்காயம், உருளைக்கிழங்கு, சீமை சுரக்காய், அது இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, கிடைச்சிருக்கு. ஆனால் சீமை சுரக்காய் இந்த நீளத்தை பாருங்க, அடேங்கப்பா, விட்டால் இன்னும் அப்படியே பெருசு பெருசாக போய் கொண்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டில் பீட்ரூட்டிலையும் பீட்ரூட்டும் மற்றது உருளைக்கிழங்கு. சந்தோஷம். இன்றைக்கு இவ்வளவு தான் தோட்டத்துக்கு வந்திருக்குது. ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.